அனைவருக்கும் வணக்கம். என்னோட காணொளி உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொளி வந்து சம்மந்தமாக ஒரு ஆஸ்திரேலியாவின் ஜனநாயகத்தை பற்றி என்னொன்று. 2008ஆம் ஆண்டு என்னோட குடியுரிமை பறிக்கப்பட்டது என்னுடைய எழுத்துக்கள் காரணமாக. நான் சர்வதேச சமூகங்கள் உதவியுடன் எனது குடியுரிமையை மீண்டும் பெற்றுக்கொண்டேன். அதற்கு பின் ஆஸ்திரேலியாவை விட்டு வெளியேறி 10 வருடங்கள் உலக நாடுகள் பயணம் செய்து வேலை புரிந்து 10 வருஷம் கழித்தேன். வட அமெரிக்கா, ஐரோப்பா, நியூசிலாந்து, ஆசியா போன்ற நாடுகள் 10 வருஷம் நான் வைத்தேன். அங்கு எனக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும், அதாவது வந்து ஹெல்த் வைஸாக ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ 14ஆம் ஆண்டு 2014ஆம் ஆண்டு நான் ஆஸ்திரேலியாவுக்கு திரும்பி வந்து என்னுடைய போராட்டத்தை துவங்குவோம் என்று வந்தேன். அப்போது 10 வருஷமாக நான் இங்கே இந்த நாட்டில் இல்லை, ஆஸ்திரேலியாவில் இல்லை. அந்த தருணம் என்னை பற்றி சேறுகள் எக்கச்சக்கமாக பூசப்பட்டு எந்த ஒரு நபரும், அதாவது வந்து என்னுடைய யூனிவர்சிட்டி ஃப்ரெண்ட்ஸும் பல்கலைக்கழக நண்பர்களோ அல்லது வேலை சம்பந்தமான நண்பர்களோ, காலீக்ஸ் அல்லது என்னோட உறவினர்களோ என்னோட எந்த விதமான தொடர்பையும் வச்சிருக்க விரும்பலை. என் அவ்வளோத்துக்கு என்னை பற்றி அவதூறாக சேறு பூசியாச்சு. அப்போ அதுக்கு பிறகு நான் 2017 வந்த டைம் ஒருத்தரும் வீட்டுக்குள்ளேயே என்னை அடுக்கையில். ஸோ அப்போ அதுக்கு அதால் நான் ஒரு யூத் ஹாஸ்டலில் போயிருந்தேன். அங்கே இப்போ யூத் ஹாஸ்டல்ண்டா இப்போ ட்ராவலர்ஸ், அதாவது வந்து வேறு வேறு நாடுகள்லேருந்து ஆஸ்திரேலியாவை பற்றி பார்க்குறதுக்கு ட்ராவல் பண்ணுற ஆட்கள் வந்து தங்குற இடம். இப்போ அங்கே இருக்க நான் இப்போ ஒரு ரூமில் ஏண்டா ஒரு 4 பேர் இருக்கிற பெட், இது டோம் 4 பெட் இருக்கும், 2 சைட், கீழே ஒன்று மேலே ஒன்று, அப்புறம் இஞ்சால சைட் மேலே ஒன்று கீழே ஒன்று. அப்போ 4 பேரோடு தான் இருக்க வேணும். சீப் அக்கமடேஷன். எனக்கு என்னென்ன அந்த டைம் எல்லாத்தையும் என்னோட வேலை வாய்ப்பு என் வீடெல்லாம் எடுக்கப்பட்டதால் நான் திரும்பி வரேன். என்னோட ஒன்றுமே இல்லை. அப்போ திருப்பி ஒரு ஒன்றும் இல்லாத மாதிரி தான் நான் ஸ்டார்ட் பண்ணது அந்த டைம் துவங்கினது. அப்போ அப்படி இருக்க அதை இப்போ சமைக்கிறது எல்லாம் ஒரு காமன் ஃப்ரிட்ஜ், அதாவது வந்து பொதுவான ஒரு ஃப்ரிட்ஜில் தான் நாங்கள் சமைச்சு வைக்கிறோம். அப்போ அதுக்குள்ள அதில் அந்த கிச்சனுக்குள்ளே யாரும் இப்போ அதாவது வந்து இன்டெலிஜென்ஸ், கவர்மெண்ட் இன்டெலிஜென்ஸோ எனிஒன் என்ன அதுக்குள்ளே இப்போ வந்து இப்போ நான் சமைக்கிறத பார்த்து, நான் என்ன சமைக்கிறேன், எங்கே வைக்கிறேன், எல்லாத்தையும் பார்த்து ஈஸியாக ஏன்னா நான் இப்போ என் ரூமுக்குள்ளேயே வந்து ஒரு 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 டூரிஸ்ட் மாதிரி வந்து பே பண்ணி அதுக்குள்ளே என்ன என்ன எல்லாம் செய்யலாம். என்னுடைய உடுப்புகள் எல்லாம் கத்திரிக்கோளால் நான் வெளியில் போயிட்டு வரைக்கும் எல்லாம் கட் பண்ணியிருக்கும். ஜீன்ஸுகள் டிஷர்ட்டு எல்லாம் கட் பண்ணியிருக்கும். அப்போ பிறகு ஒரு இச்சி ஒரு ஸ்ப்ரே பண்ணி விட்ருவாங்க, எல்லாம் கட்டிக்கு படுத்தா நித்திரையே வராது. கட்டி எல்லாம் கட்டி கட்டி எனக்கு அடிக்கும். பிறகு அதையும் தாண்டி நான் அதுக்குள்ளே இருந்தால் பிறகு ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஆஸ்திரேலியாவில் வந்து நான் மூன்றாவது நாள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சதை ஏதோக்குள்ளே போட்டு எனக்கு உடனே ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வராங்க. ஆஸ்பத்திரியில் இருக்கீங்க ஸோ டாக்டர் சொன்னாங்க, இது சம்திங், அதாவது வந்து ஏதோ ஒன்றும் கூட உடம்புக்குள்ளே போயிருக்கு, அதாவது சாப்பாடு மூலமாக போயிருக்குது, இதால் தான் இப்படி ஒரு பிரச்சனைன்னு சொல்லி. அப்போ 10 வருஷமாக நான் எல்லா நாடுகளும் போய் வந்தேன்னா எனக்கு ஒரு பிரச்சனையும் பெறையில. அப்போ இது என்ன மூன்றாவது நாள் நான் ஆஸ்திரேலியாக்குள்ள வந்தோன்னே வந்தது. அப்போ இதுலேருந்து தெரியுது இது ஏதோ ஏதோ அரசாங்கத்தோட ஆஸ்திரேலியா அரசாங்கத்தோட வேலை தானுன்னு எனக்கு தெரியுது. அதோட அங்கால பக்கங்களில் இருந்த பக்கத்து ரூமில் இருந்த அந்த மற்ற ஜெர்மன்ஸ், ஃப்ரான்ஸ், பிரிட்டிஷ் டூரிஸ்டோட நான் காய்ச்சி ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறக்க சொல்லிக்கிறாங்க, இவர் தான் சாப்பாடு ஒன்றையும் சாப்பிடாதீங்க, இவரோட பழகாதீங்க. அப்போ ஏற்கனவே அந்த முதலாவது ரெண்டாவது நாளில் வந்து இதுகளெல்லாம் சொல்லியாச்சு. அப்போ அவங்க கேட்குறாங்களே, இந்த சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி உண்டை நீ நல்லா சமைக்கிற, நல்ல வாசனை வருது, டேஸ்ட் பண்ணணும் பண்ண போலோடாக்கா. ஆனால் இங்கே சொல்கிறாங்க உண்டை சாப்பாடுல எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்ட்டு. அப்போ ஏற்கனவே சொல்லுவாங்க மற்ற இப்போ நான் சமைச்சு இந்த சாப்பாடை மற்றவங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கும் பெரிய விஷயம் இதாக போயிடும். அப்போ அவங்கள காப்பாற்றுறதுக்காண்டி என்ன இவரோட சாகசம் வச்சுருக்காங்க, இவருக்கு இவரோட மாதிரி இவர் சமைக்கிறது, இவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவங்க விளத்திட்டாங்க. அப்போ நான் சமைச்சு வச்சதை சாப்பிட்டோன்னே எனக்கு வருத்தம், உடனே ஹாஸ்பிட்டல். அப்போ நான் ஒரு கிழமைக்கு கிட்ட ஹாஸ்பிட்டல் இருந்து தான் திரும்பி வந்து என் வாழ்க்கையை தொடரும். அதாவது இப்போ நடந்தது 2000 நவம்பர் மாதம், அதாவது நவம்பர் மாதம் 2017ஆம் ஆண்டு. அதிலிருந்து நான் என்னுடைய என்ன வகையான உணவு, சொந்தமாக உணவோ அல்லது ஷாம்போ அல்லது டூத் பேஸ்ட் அதை வந்து எந்த எந்த எது சம்மந்தமானது என்னுடைய உடலோடு சம்மந்தப்பட்டதோ அதை நான் எங்கே போனாலும் என்னோட எடுத்துக்கொண்டு தான் போகிறது. இப்போ இந்த பேக் வச்சுக்கிறேன், பேக் இதுக்குள்ளே தான் எல்லாம் நான் கொண்டு போகிற சாப்பாடு சாமான், என்னுடைய ஷாம்பு, என்னுடைய டூத் பேஸ்ட் எல்லாமே இருக்கும். தத்தித்தர் எங்கேயாம இதை விட்டுட்டேன்னு நான் மறந்து போய் அதை நான் அவ்வளோத்தையும் அறிஞ்சிடுவேன். ஏன்னா அதுக்கப்புறம் நான் இதை எடுக்கிறது, இதை எடுத்து அப்புறம் நான் ஆஸ்பத்திரியில் இருந்து பிறகு எனக்கு என்ன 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 செய்ய வேண்டிய எத்தனையோ இருக்குது இந்த உலகத்துக்கு. அப்போ அதுகளை செய்யலாம் போயிடும். ஸோ இப்போ இது அதில் பாருங்க, நான் இன்றைக்கு இப்போ இது ஷாம்போ, இது என் toiletries, shampoo, tooth brush, soap அதுகள் இருக்குது. மற்றது இப்போ வைட்டமின்ஸ், இப்போ ஆப்பிள் அதுகள் வேணுன்னா இதுக்குள்ள தான் வச்சுருப்பேன். இப்போ இது அப்படி தான் வாழ்க்கை எனக்கு. 2017ஆம் ஆண்டு, 2017ஆம் ஆண்டில் இருந்து இதுதான் வாழ்க்கை. எங்கே போனாலும் இந்த பேக் பேக்கை நான் கொண்டு போகணும். இப்போ எங்கே படுத்திருந்தாலும் பக்கத்துலேயே இருக்குது. அப்போ இது வந்து எல்லாராலும் செய்யணுமோ? இயலாது. இதுக்கு என்று உங்களை முழுசாக அர்ப்பணித்து உலகத்துக்கு என்னது நன்மை என்றதை பார்த்து செய்கிறதுக்கு எல்லாருக்கும் துணிவும் இல்லை, எல்லாருக்கும் அறிவும் இல்லை. இன்றைக்கு ஆங்கிலம் பேசுகிற நாடுகள் வந்து சனத்தொகை வந்து 4% குறைவு. நீங்கள் பார்த்தீங்கன்னா 4.5% இருக்கும். ஆனால் அமெரிக்காவுடைய ஐக்கிய அமெரிக்காவுடைய சனத்தொகையும் பிரித்தானியாவோட சனத்தொகையும் பார்த்தீங்கன்னா 3.4 தான் சனத்தொகை. அதாவது உலக சனத்தொகையோட ஒப்படைக்க பிரித்தானியாவுடையும் ஐக்கிய அமெரிக்காவுடையும் சனத்தொகை வந்து 3.4. அப்போ அதோட ஆங்கில மற்ற கனடா, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா சேர்த்திங்களா அது 4.4, 4.5 தான் வரும். அப்போ இந்த நாடுகள் வந்து உலகத்தில் என்ன செய்ய வேணும்னு தங்களுக்கு சாதகமாக எதை செய்யணுமோ செய்யணும். அப்போ 4.4 வந்து உலகத்தில் எல்லாத்தையும் தங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்யணுமெண்டா 95.6 வீதமானது முட்டாள்கள். அதுதான் உண்மை. ஆனால் இதுகளை ஏற்க மாட்டோம் கனவு. அவன் லிபியாவுக்கு போகணுமெண்டா அது ஜனநாயகம் இல்லைன்னு சொல்லிட்டு போகிறான். ஈராக்குக்கு போகணுமென்னா அங்கே அவன் வெப்பன்ஸ் மேஸ் டிஸ்ட்ரக்ஷன் வச்சுக்கிறான்னு போகிறான். எங்கே போகிறானோ எங்கே போகணுமோ அதுக்கேற்ற மாதிரி பொய்யில சொல்லிக்கொண்டு போகிறான். இன்றைக்கு நான் அதாவது ஆஸ்திரேலிய அரசியல்வாதிகளை விட என்னுடைய எஜுகேஷன் அதிகமாக இருக்குது. அதோட நான் எனக்கு ஒரு கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் அது ஒன்றுமே இல்லை. அப்படி இருக்கத்தக்கதா எத்தனையோ பொய்களை சொல்லி என்ன தனிமைப்படுத்துகிறான். அப்போ இப்போ லிபியாவுக்கு போகணுமெண்டா போகிறான் பொய்களை சொல்லிக்கொண்டு, ஈராக்குக்கு போகிறான் பொய்யை சொல்லி, ஸோ எல்லாம் பொய்யை சொல்லி பொய்யாலேயே உலகத்தை ஆள்றான். அது விளங்குது இல்லையே பெரும்பாலான மக்களுக்கு. அது எவ்வளோ ஒரு ஒரு மனித இனத்துக்கு ஒரு ஒரு இழிவு சொல்லுங்க பாபம். இது ஒரு வாழ்க்கையா? ஒருத்தர் வந்து உங்களை தலையை சுற்று சுற்றுன்னு சுற்றுறான். உங்களுக்கு நீங்களும் உங்களோட தலை சுத்தப்படுத்த தெரியாமல் இருந்து கொண்டு நாங்கள் ஜனநாயகத்தில் இருக்கிறோம், நாங்கள் படித்த நாங்கள் அறிவுள்ள நாங்கள், என்னையா இது? என்ன ஒரு கேவலமான வாழ்க்கை! யோசிச்சு பாருங்க பாப்போம். எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு மனித சமுதாயம் இந்த உலகத்தில் இருக்குது. 95.6 வீதமானவங்களை 4.5 வீதமான நாடுகள் சனத்தொகை போய் காட்டிக்கொண்டு இருக்கு. அப்போ இதைத்தான் நான் சொல்கிறது. இன்றைய பாருங்க, யுனைடெட் நேஷன்ஸில் இருக்க பெர்மனன்ட் செக்யூரிட்டி கவுன்சில் மெம்பர்ஸை பார்த்தீங்கன்னா 5 நாடுகள். அந்த நாடோட சனத்தொகை எவ்வளவு? அப்போ அந்த பெர்மனன்ட் மெம்பர்ஸ் இல்லாமல், அதாவது நிரந்தர அங்கத்துவம் இல்லாத நாடுகளோட சனத்தொகை எவ்வளவு? நிரந்தர அந்த செக்யூரிட்டி கவுன்சிலில் நிரந்தர அங்கத்துவம் உள்ள நாடுகளோட சனத்தொகை எவ்வளவு? அந்த நிரந்தரம் இல்லாத அங்கத்துவ நாடுகளோட சனத்தொகை எவ்வளவு? அப்போ நிரந்தரம் இல்லாத நாடுகளோட சனத்தொகை தான் கூட. அப்போ ஜனநாயகம் என்ன இது? இது என்ன ஜனநாயகமா? ஜனநாயகம் இப்போ ஐக்கிய அமெரிக்காவோ பிரித்தானியாவோ ஐரோப்பாவோ ஜனநாயகத்தை பற்றி தொடர்ந்து காய்க்கிறாக்கள். அப்போ இந்த யுனைடெட் நேஷன்ஸ் வந்து எல்லா எல்லா இது உலகத்தில் அமைதியை காக்கணும், எல்லா நாடுகளும் வளர்ச்சி அடையணும் என்ற எண்ணத்தோடு இருக்கேக்க என்னென்று ஒரு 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 5 நாடுகள் மட்டும் என்ன நன்மைன்றதை மற்ற ஆட்களுக்கு அதாவது வந்து மெஜாரிட்டி, அதாவது வந்து பெரும்பாலான நாடுகளுக்கு என்ன நன்மைன்றதை என்னென்று சிறுபான்மை நாடுகள் தீர்மானிக்கலாம். அப்படின்னா அது ஜனநாயகமா? ஜனநாயகம் வந்து எவ்வளவு கூட சனத்தொகை என்ன சொல்லுதோ அதுதான் ஜனநாயகம். அதன்படி இப்போ எலெக்ஷனில் ஒரு ஆள் வெற்றி பெறணுமெண்டா எவ்வளோத்துக்கு அதிகமான வாக்குகளை பெறுகணுமோ அவையெல்லாம் ஆட்சிக்கு வர்றது. அப்போ அப்படித்தான் அதுதான் ஜனநாயகம். அப்போக்க என்னென்று நிரந்தர அங்கத்துவம் உள்ள நாடுகள் சிறுபான்மையாக இருந்து கொண்டு பெரும்பான்மையினருக்கு நல்லதை செய்யலாம். அப்போ எங்கே அது அங்கே ஜனநாயகம் என்ன? அது ஜனநாயகமா? அப்போ ஏன் இந்த பெரும்பாலான நாடுகள் இன்னும் விழிப்புணர்வு இல்லாமல் இன்னும் அதுக்கு அதுக்கு அதை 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 என்ன மாதிரி நிவர்த்தி செய்யறேன்னு தெரியாமல் அதுக்குள்ள சிக்கப்பட்டிருக்கிறீர்கள்? என்னத்துக்கு எத்தனை பேர் இதை பற்றி சிந்திக்கிறீர்கள்? இதில் தான் நான் செய்யணுமென்று என்னுடைய வாழ்க்கை அர்ப்பணித்து கொண்டு வாரேன். எனக்கு அதாவது படிப்பு சொந்தமான தொழில் வாய்ப்புகள் இல்லை, இருக்க இயலாது. அதை என்ன நிப்பாட்டி இருக்கிறாங்க. வீடு, இந்த வீடெல்லாம் எடுக்கப்பட்டது. வீடு ஒரு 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 அப்பார்ட்மெண்ட் ரெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு இல்லாமல் இருக்குது. அதோட எங்கே போனாலும் என்ன பேக் பேக்கோட திரியணும், எங்கே போனாலும் போய் பிரச்சாரம். அப்போ இப்படியான வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். அப்போ இதுக்குள்ள நீங்கள் எத்தனை பேர் இப்படி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து வாழ்வீங்க? அது ஒரு கேள்வியை நீங்கள் எல்லாரும் கேட்கணும். அப்போ இப்படி ஒருத்தன் செய்ய அவனை எவ்வளோத்துக்கு நீங்கள் என்னுடைய வாழ்க்கையை மற்றாக்களோட பகிர்ந்து எவ்வளோத்துக்கு நீங்கள் மற்றவனை விழிப்புணர்வு ஏற்படுத்துனீங்க, அது முக்கியம். ஆனால் நீங்கள் அதை செய்யாட்டிங்க நீங்கள் இன்னும் இதே நிலைமையில தான் இருக்க போறீங்க. இதோட வேறுங்க, நான் இப்போ ஒரு இடம் இப்போ எனக்கண்டு இல்லை. அப்போ இந்த வின்டருக்கு இப்போ வின்டர் நான் இப்போ ஒரு 2-3 நாள் நான் ஒரு ஷார்ட் டேர்ம் அக்கமடேஷனில் வந்து நிற்கிறேன். அப்புறம் போனோன்னே காருக்கு தான் படுக்கணும் வின்டர். இனி என் தேவையான உடுப்புகளை லொக்கல் தான் வச்சுருக்கிறேன். அந்த லொக்கலுக்குள்ளே போயும் என் சாமான்கள் திருடப்படுது. ஒரு நான் இதை சொல்ல விரும்பல, ஆனால் சில விஷயங்களுக்காக சொல்ல வேண்டியிருக்கு. நான் ஒரு இலங்கையில் மலையாள மாணவி ஒரு ஆள் 9 எடுத்தவன். அதுக்கு ஒரு ஃபோன் தாரேன்ட்டு சொன்னான். 9 எடுத்தால் ஃபோன் தாரேன். நான் ஒரு ஃபோனை வேண்டி வச்சுருக்கேன். வாட்ஸ்அப்புக்கெல்லாம் சொல்லிட்டு நான் வேண்டிட்டேன், ஃபோட்டோ எல்லாம் அனுப்பிட்டேன், நான் அனுப்ப போகிறேன். அந்த ஃபோன் அதுகள் எல்லாம் களவாடப்பட்டுட்டு. அப்போ வாட்ஸ்அப் எல்லாம் அவையில் பார்க்கினோம். இப்போ ஆஸ்திரேலியன் இன்டெலிஜென்ஸ் வந்து வாட்ஸ்அப்பு எல்லாம் நான் என்ன செய்கிறேன், என்ன அனுப்புகிறேன், ஃபேஸ்புக், என் இமெயில், ஃபோன் கால் எல்லாம் மானிட்டர் எல்லாம் அதுக்குள்ள பார்த்துட்டு இருக்கணும். அப்போ பாருங்க, ஒரு ஆளுக்கு நான் உதவி செய்கிறது அது ஒரு கேவலமாக நினைக்க, அதாவது இவனை அப்படியும் செய்யப்படக்கூடாது, இவனை எந்த ஒருவரும் நல்லவன்னு பார்க்கக்கூடாது, அறிவுள்ளவன்னு பார்க்கக்கூடாது. இதுதான் இது ஒரு கேவலமான ஒரு நாடையா. இந்த இல்லை ஆஸ்திரேலியாவில் ஒரு சரியான டெட்லி ஸ்னேக்ஸ், அதாவது வந்து விஷமுள்ள பாம்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு அதாவது வந்து ஒரு ஹார்ம்லெஸ் அந்த கோலாஸ் அதுவும் இருக்குது. அப்போ அதே நேரத்தில் நான் இங்கே ஒரு சரியான விஷமுள்ள கிருமிகள், அதாவது அரசியல் சம்பந்தமாக அரசியல்வாதிகளும் அவைகளுடைய இன்டெலிஜென்ஸ் யூனிட்ஸும் அவைகளுடைய புலனாய்வுத்துறையும் இந்த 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 விஷமுள்ள பாம்புகள் மாதிரி தான். அதே மாதிரி நல்ல ஆஸ்திரேலியன்ஸும் இருக்கிறாங்க. அவங்களாம் என்னுடைய இந்த குடியுரிமை பறிக்கப்பட்ட போது என்னோட நின்று போராடியவர்களும் இப்போ கூடி எனக்கு என்ன வீட்டில் வந்து வாங்கோ இருங்கோன்னு சொல்லி ஒரு டீயோவோ ஒரு என்னத்தையும் தாரண்டா அது ஆஸ்திரேலியன்ஸ் தான். இலங்கையர் ஓடிடுவார் ஐயா. அவனுக்கு என்ன, இலங்கையரோ அது இந்தியனோ ஏதோ வந்து தனக்கு கிடைக்கிறத கிடைச்சி பிள்ளைகளை பெற்று கொண்டு இருந்தால் சரி. அது நாடு என்ன மாதிரி போகுது, என்னுடைய சமுதாயம் என்ன மாதிரி போகுதுன்னு இல்லை. இன்றைக்கு இலங்கையை பாருங்க, யாழ்ப்பாணத்தை பாருங்க, இன்றைக்கு சுவிஸ்லேருந்து வந்தவரே உதவி செய்வதற்கே நடக்குது விளையாட்டு. அப்போ நானே அங்கே அப்போ அதற்குள்ளேயே வராமல் இருக்கிறேன். அது வந்த நான் அனுபவப்பட்டுட்டேன், நான் விலகி இருக்கிறேன் இலங்கையில் ஒரு. ஸோ அதாவது வந்து அப்படி ஒரு நிலைமையில தான் நான் இருக்கிறேன். அதாவது வந்து ஒரு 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 ரூம் எடுத்து நிம்மதியாக படுக்கிறதோ அல்லது இந்த சாமான்களை பாதுகாக்கிறதோ எல்லாருக்கும் யாரும் உதவி செய்கிறதோ இதெல்லாம் சரியான ஒரு கஷ்டங்களாக தான் இருக்குது. அதாவது இவேல மேலே வச்சு இவேலாம் ராசாக்கள்னு சொல்லாடிக்கி உங்களை நீங்கள் என்ன மாதிரி அர்ப்பணித்தாலும் என்ன மாதிரி அறிவுள்ளவனாக இருந்தாலும் உங்களை எப்படியும் ஒரு ஒன்றுமே இல்லாதவன் இவன் ஒரு கிரிமினல் மாதிரி தான் ஆக்குவாங்க. அப்படி இருந்தால் தான் 3.4 வீதமானவர்கள் 96.6 வீதமான ஆக்களை தங்களுக்குள்ள வச்சிருக்கலாம். விளங்கிச்சோ? ஸோ நீங்கள் என்ன என்ன இதுகளை புரிந்துடணும். அதுக்காண்டி தான் நான் போராடுறேன். இன்றைக்கு இதைத்தான் நான் சொல்ல வலிக்கிறோம்னு சொல்ல இன்றைய வீடியோ எடுத்து நான் இன்றைக்கு சொல்லிட்டேன்.
இனியாவது எங்களுடைய கஷ்டங்களை உணர்ந்து மேற்குலகத்தோட ஜனநாயகம் என்னன்றதை புரிஞ்சு கொண்டு மற்றவனை விழிப்புணர்த்தி ஒரு அதாவது வந்து பெரும்பாலான மக்களை ஒரு மனித குலம், உண்மையான ஒரு மனித குலமாக மாற்ற முயற்சி எடுங்க. ஓகே, நன்றி.